குருவடி சரணம் யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியணி நண்பான வணக்கங்கள் நான் உங்கள் குருமணிகின்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியில் இருந்து திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய ஆடி மாதம் ரிஷவ ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவுல பார்க்க போறோம் பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம் நெகட்டிவ் ஏதாவது இருக்கு அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாத்திக்கிறது அதற்குண்டான வழிபாட்டு முறைகள் என்ன அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் தெளிவா விரிவாக கிளியரா இந்த பதிவுல பார்த்துக்கலாம் முதல் இந்த மாத பலன் எப்படி கணிக்கப்படுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா இந்த மாத துவக்கத்துல திருக்குவிந்த பஞ்சாங்கத்தின் அடிப்படையில ராசிக்கு என்ன நிலைகள் இருக்கு மேலும் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படிங்கறது அடிப்படையில தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்துல என்ன கிரகநிலைகள் ரிஷபராசிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா ராசிக்குள்ள குரு செவ்வாய் இணைவு ஏழு பனிரெண்டு கதிபதி ராசிக்குள்ளே அமரக்கூடிய ஒரு சூழல் எட்டு பதினொன்னு கதிபதியும் ராசிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த செவ்வாயும் குரு பகவானும் இணைவு அப்படிங்கிறது வந்து குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஏற்படுத்துது அத உங்க ராசிக்குள்ளேயே அந்த குரு மங்கள யோகம் ஏற்படுறது எவ்வளவு விஷயங்களுக்கு பாசிட்டிவா இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை பார்க்க போறோம் இரண்டாம் பட்சமா ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்துல சூரியன் புதன் சுக்கரன் இணைவு மாத துவக்கத்துல இருக்குது ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கேதுவினுடைய அமர்வு அந்த கேது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகத்தை குரு பார்த்தர்றாரு அதனால ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டியது இல்ல ரொம்ப பயப்பட வேண்டியது ஐந்தாம் இடத்துல கேது இருக்கே அப்படின்னு ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதியில இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ராசிக்கு பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல ராகு பகவான் அமரக்கூடிய ஒரு அமைப்பு ராகு லாபத்துல இருக்கலாம் கண்டிப்பா இருக்கலாம் நல்லதுதான் கெடுதல் கிடையாது சோ இதுதான் இந்த மாத தூக்கத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படிங்கறத பார்ப்போம் முதல்ல ஆடி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு இரண்டாம் இடமான குடும்ப ஸ்தானத்துல இருந்து மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திற்கு சூரிய பகவான் பயிற்சி ஆயிடுறாரு அப்படி பயிற்சி ஆயாச்சு அப்படின்னா இந்த ஆடி மாதம் முழுக்க சூரிய பகவான் உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்துலதான் இருக்கிறார் தைரிய வீரிய ஸ்தானத்துல அங்க சூரியன் இருக்கிறது நல்லதா சார்னா கண்டிப்பா நல்ல விஷயம் இரண்டாவது ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு உங்க ராசிக்கு இரண்டு ஐந்துக்கு அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய யோகாதிபதியான புதன் பகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்திலிருந்து ராசிக்கு நான்காம் இடமான தாயார் ஸ்தானம் சுகம் வண்டி வாகன வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல போய் புதன் அமரக்கூடிய ஒரு சூழ்நிலை புதன் அங்க நேர்கதியில பயணிக்கிறார் கடகத்துல இருந்து சிம்மத்துக்கு பயிற்சி ஆகிறார் ஆனா ஆடி மாதம் இருபதாம் தேதி ஐந்து எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு அந்த புதன் பகவான் வக்ரம் அடைகிறாரு ஆல்ரெடி சிம்மத்திற்கு சனியினுடைய பார்வை வக்ர சனியினுடைய பார்வை இருக்கு போலவே செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கு அப்படி இருக்கும்போது அந்த புதன் பயிற்சி ஆகிறது நல்லதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி ஒண்ணு இருக்கு ஆனா அந்த புதன் வக்ரமும் ஆகிறாரு அப்ப என்ன நடக்க போகுது அப்படிங்கறதையும் இந்த பதிவுல பாட்ட போறோம் பட்சமா ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கர பகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான தைரிய வீரியஸ்தானத்துல இருந்து ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்துக்கு பயிற்சி ஆகிறார் சோ இது என்ன சொல்ல வருது மூன்றாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துல சுக்கரனுடைய பயிற்சி இருக்கு இது என்ன சொல்ல வருது அப்படிங்கறதையும் இந்த பதிவுல பார்க்க போறோம் சோ முதல்ல ஒவ்வொரு கிரகமா பார்க்கலாம் நான் சொல்லக்கூடிய கிரகங்களுடைய தசாபுத்தி உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்ததுன்னா இப்ப சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு அப்படியே நடக்கும் இப்படி தசாபுத்தி நடக்காத பட்சத்துல பலன் மாறுமா நடக்காதான்னு கேட்டு அப்பவும் நடக்கும் பெரிய இம்பாக்ட் உங்க லைஃப்ல கொடுத்துடாது அதை நீங்க பெருசாக நோட்டீஸ் கூட பண்ண மாட்டீங்க தசாபுத்தியும் இந்த கிரக நகர்வுகளும் ஒத்து வரும்போது மிகப்பெரிய மாற்றங்களை கொடுக்குது உங்க ஜாதகத்துல அந்த அமைப்பு இருக்கான்னு செக் பண்ணிக்கிடுங்க இப்போ முதல்ல சூரியன் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி வண்டி வாகனம் வீடு சொத்து சுகம் நிலம் உடல் சுகம் ஆரோக்கியம் படிப்பு தாயார சொல்லக்கூடிய கிரகமா சூரியன் இருக்கார் ராசிக்கு மூன்றாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இரண்டாம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்லதா சார் அப்படின்னா கண்டிப்பா நல்ல விஷயம் உங்களுடைய தைரியம் தன்னம்பிக்கை ஆளுமை திறன் ரொம்ப சிறப்பா இருக்கும் அரசாங்க அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு உதவிகரமாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது ஒரு நல்ல விஷயம் அது உங்களுடைய திறமைய சரியான விகிதாச்சாரத்தில் பயன்படுத்தி உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய அமைப்புகளுக்கு சூரியன் பக்கபலமா இருப்பார் மூன்றாம் இடத்துக்கு சூரியன் எந்த ஒரு காரியத்தையுமே தைரியமா துணிஞ்சு செய்வீங்க சோ தைரியமா துணிஞ்சு செய்யும் போதே அங்க சக்சஸ் அப்படிங்கிறது வந்துருது மூன்றாம் இடத்துக்கு வேற ஏதாவது பாவகிரகங்கள் பார்த்தா கேதுவனுடைய கண்ட்ரோல் மூணாம் இடத்துக்கு இருக்கு இருந்தாலும் குருவின் பார்வை பெற்ற கேதுவா இருக்கிறதுனால பெரிய இம்பாக்ட இல்ல உங்களை காட்டிலும் உங்களுடைய இளைய சகோதரத்திற்கு இந்த மாதம் நல்ல ஒரு வளர்ச்சிகரமான மாதமாக அமையக்கூடும் அவங்க கொஞ்சம் நம்ம கிட்ட ஆளுமை செலுத்துவாங்க இப்படி செய்ய அப்படி செய்ய அதை பண்ணு இதை பண்ணு அப்படின்னு கூடவே மாமனார் அப்படிங்கிற உறவும் கொஞ்சம் கலைகணமாக கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் ஆக்ரோஷமாக நம்ம கிட்ட நடந்துக்குவாங்க கொஞ்சம் தற்பெருமை பேசக்கூடிய ஒரு அமைப்பா இருக்கும் அவர்களை உயர்த்தி நம்மளை தாழ்த்தி பேசுறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளும் உண்டு இது உங்களுடைய சகோதரமோ உங்களுடைய மாமனாரோ செய்த பெரிய பாதிப்புகள் அது கொடுக்காது ஆனா அக்கம்பக்கத்தின இருக்கக்கூடிய நபர்கள் இதே வேலையை செய்ய போறாங்க இதே வேலைய செய்ய போறாங்க அப்போ அந்த இடத்துல கொஞ்சம் நம்மளுக்கு மன ரீதியான பாதிப்புகள் ஏற்படும் நம்ம பார்த்து வளர்ந்த பையன் நம்ம வீட்டு பக்கத்தாடியே இருந்த பையன் இப்படி பேசுறான் நம்மள இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு நெருடல் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு சோ அது எதனால நடக்குது அந்த நெருடல் ஏன் வருது அப்படின்னா உங்களுடைய ஒழுக்கம் பற்றிய விஷயங்களை உங்களுடைய அன்றாட நடைமுறை பற்றிய விஷயங்களை அக்கம் பக்கத்துல ஷேர் பண்ணிக்கிறதுனால அந்த பாதிப்பு வருது உங்களை பத்தி நீங்களே கொஞ்சம் தவறா சொல்லிடுறீங்க அத சரியான நேரத்துல அவன் பயன்படுத்தி நம்மளோட மனசை காயப்படுத்திட்டு போயிடுவான் வேணும்னு பண்றது இல்லை இயல்பா வர்றதே நம்மளுக்கு காயமா இருக்கிற மாதிரியான ஒரு சூழலை ஏற்படுது முடிந்த அளவு உங்களுடைய ஒழுக்கம் படிப்பு சம்மந்தமான விஷயங்கள் அது சம்பந்தமான ரகசியங்களை வெளியில சொல்லாதீங்க அதே போல நான்காம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் தன் வீட்டுக்கு பனிரெண்டில் மறைவது அப்படிங்கிறது இந்த மாதம் புதிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் செய்யாமல் இருப்பது நன்மை புதுசா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டும் செய்யாதீங்க நிதானமா கவனமா இன்வெஸ்ட்மெண்ட் செய்யாம இருக்கிற தொழில வளர்ச்சிக்கு எப்படி கொண்டு வரணுமோ அந்த வேலையை செய்தா போதுமானது நான் ராசிக்குள்ள குரு இருந்து அதிகப்படியான ஆசைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும் அதிகப்படியான ஆசைகளை அது கொடுத்துக்கிட்டே இருக்கும் சோ அந்த இடத்துல கொஞ்சம் கவனம் வேணும் அப்படிங்கறது சொல்லுது அடுத்தபடியா பாத்துட்டீங்கன்னா மூன்றாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால தாயாருக்கு சில நேரங்கள்ல மருத்துவ செலவுகள் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது கைகால் மூட்டு வழிகள் தாயாருக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதே போல உங்களுடைய படிப்புக்காக சில நேரங்களில் செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த தான் ஃபீஸ் கட்ட பிடிக்க இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பா மாறுது மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் எல்லா விதத்திலும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் இடாமுயற்சியையும் கொடுத்தாலும் இந்த மருத்துவ செலவுகளையும் படிப்பு சம்பந்தமான விஷயங்களை செலவுகளையும் கொடுக்குறாரு சில நேரங்கள்ல இருக்கிற வீட்டுக்கு வர்றதுக்கு பிடிக்க மாட்டேது வீட்டுல ஏதோ ஒரு மாதிரியாக ஒரு சூழல் இருக்குது கஷ்டமா இருக்குது வீட்டுக்கு வந்தாலே வாடகை வீடா இருந்தாலோ போக்கியத்துக்கு இருந்தாலோ லீஸுக்கு இருந்தீங்கனாவோ அந்த வீடை மாத்தி வேற பக்கம் போய் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும் அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு வாகனத்துல சின்ன சின்ன செலவுகள் வந்துகிட்டே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமா சின்ன சின்ன செலவுகளா வந்துட்டே இருக்கும் சோ அதை சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி ஓட்டுற மாதிரி இருக்கும் இந்த காலகட்டம் புதியதாக வீலர் வாங்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள உதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லும் கூடவே காலி நிலம் சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் ஏற்படும் காலி நிலம் வாங்க பிடிக்கிறதுக்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அது சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் உண்டு உங்களுக்கு அதை கொஞ்சம் நம்மளுக்கு பூஸ்ட் அப் பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பா இருக்குது அதே போல இயல் இசை நாடகத்துறையில கலைத்துறையில மார்க்கெட்டிங்ல டீச்சிங் துறையில டெலிகம்யூனிகேஷன் இந்த மாதிரி அமைப்புகள்ல ஒர்க் பண்ணக்கூடிய நபர்களுக்கு இந்த மாதம் கட்டாய வளர்ச்சி அப்படிங்கிறது உண்டாகும் அதெல்லாம் எந்த மாற்றமும் இல்ல மீடியால இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்லா இருக்கும் ஆனா வேலை சம்பந்தமாக தொழில் சம்பந்தமாக சின்ன சின்ன இடமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உங்களுடைய வளர்ச்சிக்கான இடமாற்றமாக அது இருக்கும் அது எந்த மாற்றம் இருக்கிறது இடமில்ல சப்போஸ் உங்களுடைய சுய ஜாதகத்துல சூரியனுடைய தசா புத்தி அந்தரங்கள் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக சுய முயற்சியால் நல்லது ஒரு வெற்றியையும் லாபத்தையும் இந்த மாதம் அடைவீர்கள் தாயாருக்கு உடல் நல தொந்தரவுகள் வர்றதை மட்டும் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கணும் அவங்க சிப்பரியா இருக்கிறாங்க எல்லாம் தனியா நடக்க வேண்டாம் வெளியில மேக்சிமம் தனியா விட வேண்டாம் ஏஜ் ஏஜ்லிமென்ற பொறுத்து இருக்கக்கூடிய உங்களுடைய காலச்சூல்களை பொறுத்து நீங்க கொஞ்சம் எப்படி பண்ணணுமோ அதை பண்ணிக்கிடுங்க தாயாருக்கு கொஞ்சம் தொந்தரவுகளை கொடுக்கும் அடுத்ததா ஆடி மாதம் மூன்றாம் தேதி பத்தொன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு இந்த ராசிக்கு இரண்டு ஐந்து அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் நான்காம் இடத்துல முதல் இருபது நாட்கள் நல்ல நிலையிலையும் ஆடி மாதம் இருபதாம் தேதி வக்ரமாகவும் ஆகிறார் வக்ரம் ஆனாலும் சிம்ம ராசிக்குள்ளேயே தான் இருக்கிறார் அப்போ அந்த புதனுக்கு செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் கிடைக்குது இந்த லக்னத்தை பொறுத்த அளவுக்கு சனி பார்வை புதனுக்கு இருப்பது சிறப்பு ஒரு திரிகோணா அதிபதி மற்றொரு திரிகோண அதிபதியுடன் தொடர்பு பெறுவது ரெண்டு பேருமே கேந்திர ஸ்தானத்துல இருந்து தொடர்பு பெறுவது அப்படிங்கிறது நல்ல விஷயம் இப்ப இது என்னென்னவெல்லாம் சொல்லுது அப்படின்னா குடும்பத்துல ஏதாவது பிரச்சனைகள் சண்டைகள் ச ச்சரவுகள் வழக்குகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை சரி செய்வதற்குண்டான வாய்ப்புகளை சூழ்நிலைகளை உருவாக்கி தரது நம்ம போடக்கூடிய திட்டங்களை அந்த திட்டத்தின் மூலமாக பெறக்கூடிய வருமானத்தை உறுதிப்படுத்துது குழந்தைகளுக்கு இருந்து வந்த சின்ன சின்ன உடல் தொந்தரவுகள் சரி செய்வதற்குண்டான வேலையை செய்யுது ஆனா உங்களுக்கு இந்த மாதமும் சற்று உடல் தொந்தரவுகள் ஒரே சீராக சேர உடல் தொந்தரவுகள் இருந்துட்டே இருக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளை சொல்லுது அதுல கொஞ்சம் கவனம் வேணும் அப்படின்றத சொல்லுங்க ஏன்னா செவ்வாயினுடைய பார்வையும் சனியினுடைய பார்வையும் இருக்கு செவ்வாய் இந்த லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி சனி ஒன்பது பத்துக்கு அதிபதி தர்ம கர்மாதிபதி சனி பகவான் இது கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து பிரச்சனை இல்லைன்னா கொஞ்சம் தான் தூண்டி விட்டு சண்டை கட்ட வச்சு அதுக்கப்புறம் நல்ல ஒரு அந்யோன்யத்தை நல்ல ஒரு பாண்டிங் கொடுத்துருது புதன் பகவான் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால கல்வியில இருந்து வந்த தடை தாமதங்கள் நிவர்த்தி ஆகுது நல்லா படிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது படிச்சது மைண்ட்ல உண்டான அமைப்புகளை சொல்லுது குடும்பம் சம்பந்தமான விஷயங்கள் எதுவும் அந்த தொந்தரவுகள் நீங்குது தாயாரினுடைய வழிகாண்டுதலின்படி குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது தாயார் சொல் கேக் சொல் கேட்கும் போது நல்ல வருமானத்தையும் வருமானம் வந்தா மட்டும் பத்தாது அதை சேமிக்கக்கூடிய தன்மை வேணும் அதுவும் இந்த காலகட்டம் கிடைக்குது இந்த காலகட்டம் கிடைக்குது அதே போல வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த புதனுடைய அமைப்பால் நல்ல வருமானத்தை பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்து கொஞ்சம் விடுதலை கிடைக்குது கெட்ட சவகா சபகாசம் முடியுது சொன்ன விஷயத்தை செய்து காட்டணும் அப்படிங்கிற ஒரு வைராக்கியம் உண்டாகுது சொன்னதை செஞ்சும் காட்டுறீங்க வாயில மட்டும் சொன்னா மத்தாத செஞ்சு காட்டு அப்படின்னு சொல்றோம் இல்லையா இந்த மாதிரி சொன்ன விஷயத்தை செய்து காட்டுறதுக்குண்டான ஒரு தன்மையும் உண்டாகுது இந்த காலகட்டத்தில் வண்டி வாகன வீடு நில புலன்கள் மூலமாக நல்ல வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வீட்டின் மூலமாக வாகனத்தின் மூலமாக புரோக்கேஜ் பண்றவங்க கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்றவங்க அதே போல வந்து உங்களுக்கு ஃபோர் வீலர் ரெண்ட் கொடுறவங்க வண்டி வாகன வீடு டூ வீலர் ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறவங்க ஃபோர் வீலர் ஒர்க் ஷாப் வச்சிருக்கிறவங்க ஷோரூமா இருக்கிற அமைப்புகள் நடந்துச்சு இந்த மாதிரி அந்த வாகனம் சம்பந்தமான விஷயங்கள்ல வீடு லேண்ட் சம்மந்தமான விஷயங்கள்ல பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் நல்ல வருமானம் நல்ல வருமானம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுங்க உங்களுக்கும் ஆசை வந்துடும் டூ வீலர் வாங்கலாம் ஒரு ஃபோர் வீலர் வாங்கலாம் இருக்கிறத மாத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஒரு ஆசை வந்துடும் அதுக்காக விரைவு செலவுகள் செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்துடும் எப்படியாவது வாங்கிடணும் அப்படிங்கிற தீ தீர்க்கமான தீர்மானத்துக்குள்ளே வந்துடுவீங்க நிறைய பேர் வீட்டுக்கு தேவையான புதுசு புதுசான பொருட்களை வாங்கி வைப்பீங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைக்கக்கூடிய ஆல்ரெடி அந்த அமைப்புகள் எல்லாம் இருந்தது மேலும் அது தொடருது அப்படிங்கறத சொல்லுது புதன் நான்காம் இடத்துல இருக்கிறதுனால பெரிய தொந்தரவுகள் ஏதாவது இருக்கான்னா அது ஒண்ணும் கிடையாது ஃப்ரீயா இருக்கலாம் நாலாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாவம் வளம் அடையுது என்னதான் வக்ர சனியினுடைய பார்வை புதனுக்கு படும்போது போது அது ஒரு நல்ல விஷயமா தான் படுது ஆனா ஒரு சின்ன குறிப்பு ரொம்ப கவனமா கேட்டுக்குங்க என்ன அப்படின்னா புதன் சனியை பார்க்கிறாரு நாலாம் இடத்துல இடத்திலிருந்து அப்படிங்கும்போது கண்டிப்பா உங்களுடைய உறவினர்கள் மூலமாக உறவுகள் மூலமாக குடும்ப உறவுகள் மூலமாக எதிர்பாராத ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டு ஆடி மாதம் இருபதாம் தேதிக்கு மேல எதிர்பாராத ஏமாற்றங்கள் நம்மளுக்கு எப்படி நம்ப வச்சு கழுத்தெடுத்துட்டானே அப்படின்னு நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது கவனம் தேவை உடவுகள் கிட்ட பழகும் போது பணம் போக்குவரத்து எல்லாம் இருக்கும்போது கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறத சொல்லுது நம்மளுக்கு அந்த ஒரு விஷயத்த செய்யும் போது நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும் ஆர்வமா இருக்கும் செய்ததுக்கு அப்புறம் நிறைய நஷ்டத்தை கொடுக்கணும் நீ சொல்லிதானே செஞ்சேன் அப்படின்னு கூட விட்டு வெளியில சொல்ல விஷயத்துல கொஞ்சம் நிதானமும் கவனமும் அவசியம் அடுத்துதான் ஆடி மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கர பகவான் உங்க ராசிக்கு அதிபதியே அவர் தான் ஆறாம் இடத்திற்கு அதிபதி இது வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருந்து இப்ப நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார் இப்ப சுக்கரன் நான்காம் இடத்துக்கு வரும்போது என்ன நடக்க போகுது அப்படின்னா முழுக்க முழுக்க தாயாருக்கு உங்களுடைய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறுது ஆடி பதினைந்துக்கு மேல உறவு உறவுகள் எல்லாம் அழைச்சு வீட்டுல வச்சு கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம் எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டு போகட்டும் ஏதாவது ஒரு சின்ன ஃபங்க்ஷன் மாதிரி இல்ல ஆடி நோம்பி வருது இல்லையா நோம்பிக்காக வீட்டுல எல்லாத்தையும் கூப்பிடலாம் எல்லாரும் வரட்டும் இங்கே வந்து எல்லாம் செலிப்ரேட் பண்ணட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டம் உருவாகும் தாய் வழி உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தருவது தாயாருக்கும் அதிக முக்கியத்துவம் தருவீர்கள் வீடு சுத்தப்படுத்தப்படும் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மராமரத்து பணிகள் முழுமையாக செய்து முடிக்கப்படும் அதெல்லாம் செய்யறதுக்கு உண்டான காலகட்டமா இது இருக்குது ஆடி பதினைந்துக்கு மேல அதெல்லாம் முயற்சி எடுப்பீங்க அதை செஞ்சிடுவீங்க வாகன பழுது நீக்கப்படும் எல்லாத்தையும் புதுசா ஃப்ரெஷ்ஷா மாத்தணும் அப்படின்னு நினைப்பீங்க வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி வைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உண்டாகும் சோ இதெல்லாம் நல்ல விஷயம் சுக்கிரன் நான்காம் இடத்துல இருக்கிறது செவ்வாயினுடைய பார்வை இருக்குது சுக்கிரன் மீது அப்படிங்கும் போது ஏழாம் அதிபதி லக்னாதிபதியை பார்க்கிறார் அப்படிங்கும் போது தாயினுடைய தாயினுடைய உந்துதலால் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும் பொண்ணு பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா தாயினுடைய அரவணைப்பின் காரணமாக தாயனுடைய செயல்பாட்டின் காரணமாக நல்லதொரு வரன் அமைவதற்குண்டான வாய்ப்புகளும் உருவாகுது தாயார் இங்க இந்த மாதம் ரொம்ப பெரிய ரோல் முக்கியமான ரோல் பண்றாங்க அனுசரித்து செல்வது நல்லது அப்போ கணவன் தான் தீர்த்து நல்ல தேடிட்டு இருக்கீங்கன்னா தாயார் மூலயமா தாயார் வழியில தான் உங்களுக்கு நல்ல வரன் இந்த மாதம் கிடைக்கிறதுக்குன்னான ஒரு அமைப்புகளை சொல்லுது இல்ல அவங்க சொல்லியாது கிடைக்கும் அதே போல சில நேரங்கள்ல இந்த மாதம் ஆறாம் அதிபதி நாளில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து தாயா இருக்கு சில நேரங்களில் உடல் தொந்தரவுகளும் மருத்துவ செலவுகளும் வரும் ரெண்டு விஷயமே நடக்குதுங்க ரெண்டு விஷயமே சூரியனும் பன்னிரெண்டாம் பாவத்துல நாளுக்கு பனிரெண்டுல இருக்காரு ஆறாம் அதிபதியான சுக்கரனும் நான்காம் பாவத்துக்கு வருவது தாயாருக்கு உடல்நல தொந்தரவுகளை கொடுக்கும் மாத இறுதியில மாத இறுதியில வண்டி வாகனத்துல கவனம் வேணும் கடைசி பத்து நாட்கள் வாகனத்துல அவசரம் காட்டாதீங்க நிதானம் வேணும் நிதானம் அவசியம் வேணும் அதே போல எதிர்பாலினு கிட்ட சரியா பார்த்து பழகுங்க பருவ வயது இருக்கக்கூடிய நபர்கள் ரிஷபராசியா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட் ஜென்டர் நம்மளுக்கு அப்படியே ஆப்போசிட் நடந்துக்கலாம் நம்மளுடைய ஆசைகளை தூண்டி நம்மளிடம் இருக்கக்கூடிய பொருள்களை பணத்தை பறித்து விட்டு நம்மளை விட்டு விலகுவதற்கு உண்டான வேலையை பார்த்து விடுவார்கள் கவனம் தேவை இருபதாம் தேதிக்கு மேல ஆடி இருபதுக்கு மேல சோ அந்த காலகட்டம் கொஞ்சம் நிதானம் வேணும் ஆனா இந்த காலகட்டம் அந்த செவ்வாய்க்கு சனியினுடைய பார்வையும் செவ்வாயின் சரி அந்த சுக்கரனுக்கு சனியினுடைய பார்வையும் செவ்வாயினுடைய பார்வையும் இருக்கிறதுனால கடன் அடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லுது பெண் மூலமாக இதுவரை இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையறத சொல்லுது பெண் மூலமாக இருந்து வந்த எதிர்ப்புகள் குறையும் வேலையில இருந்து வந்த டென்ஷன் பிரெஷர் அழுத்தங்கள் கண்டிப்பா அது ரெடியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் கொடுக்குது சோ இதெல்லாம் நல்ல விஷயம் அடுத்ததான் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ராசிக்குள்ள குரு மங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உண்டாச்சு முழுக்க முழுக்க தன்னம்பிக்கையை கொடுக்குது நம்மளால எல்லாமே முடியும் நம்மளால முடியலன்னா யாருனாலையும் முடியாது அப்படிங்கிற ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்பை கொடுக்குது தன்னம்பிக்கையை அதிகம் அளிக்குது வாடிக்கையாளர்கள் தேடி வர்றாங்க வியாபாரம் விருத்தி ஆகுது வெளியூர் வெளிமாநில பயணங்கள் நீங்க கேட்டாலும் கேட்கலனாலும் அது நடக்குது வெளிநாட்டுக்கு போகணும் வெளியூருக்கு போகணும் படிப்புக்காக இல்லை வேலைக்காக அது சொந்தமான முயற்சிகளை தான் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா அந்த காலகட்டம் அது உங்களுக்கு சக்சஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது மனம் விரும்பி செலவு செய்வீர்கள் சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்லுது அதாவது சொன்ன வண்டி வாகனம் வாங்க யோசனை வரும் காலினா வாங்க யோசனை வரும்னு சொன்னேன் கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த தகராறுகள் சங்கடங்கள் நீங்க உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களை புரிந்து கொண்டு உங்களிடம் வந்து சேருவார்கள் ஓகே நம்ம தான் கொஞ்சம் ஓவரா பண்ணிட்டோம் அவர் சரியாதான் இருந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி போட்டு நம்மளை தேடி வந்து நம்ம கூட சேர்றதுக்குள்ள வாய்ப்புகளை சொல்லுவேன் அப்படியே சேர்ந்தாலும் சின்ன சின்ன கசப்புகள் இருக்கும் உடனே சரியாயிடாது ஏன்னா அங்க குருவும் இருக்கார் சண்ட சித்தர்கள் வந்து அதுக்கப்புறம் நல்ல புரிதல் உண்டாகும் ஆழமான புரிதல் உண்டாகும் சோ அது ஒரு நல்ல விஷயம் தாய்வழி உறவுகள் அப்படிங்கிறது பாசிட்டிவா இருக்கிற மாதிரியே வாழ்க்கை துணையினுடைய குடும்பத்தார் மூலமாக தேவையான உதவிகள் கிடைக்குது எந்த ஒரு காரியத்திலையும் வெற்றியை அது பெற்றுக்கிறது பதினொன்றாம் இடத்துல ராகு இருந்தாலும் நினைச்ச காரியத்துல நினைச்சபடி வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்குண்டான வேலையை அந்த குரு மங்கள யோகம் ஏற்படுத்துது தொட்டதை தொடங்க விற்குது கண்டிப்பா அது லாபாதிபதி ஏழாம் அதிபதியோடு இணைந்து இருப்பது அப்படிங்கிறது நல்ல விஷயம் ஏழாம் அதிபதி ராசிக்குள்ளே இருந்து எட்டாம் இடத்தை பார்க்கறதும் நான்காம் இடத்தை பார்க்கறதும் ஒரு நல்ல ஒரு அமைப்பா தான் பார்க்கப்படுது வண்டி வாகன வீடு சொத்து சுகம் சௌனமான விஷயங்கள் என்ன முடிவுகள் எடுத்தாலும் அது இறுதியில் உங்களுக்கு சாதமாகும் என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் தீரும் இது ரெண்டுமே ஒரு அற்புதமான ஒரு அமைப்பாதான் பார்க்கப்படுது சிவரா சாரி உங்களுக்கு குருமங்கள யோகம் அப்படிங்கிறது நல்ல பலனை தரக்கூடிய அமைப்புதான் இருக்கு சரியாக பயன்படுத்தி கொண்டால் இது உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தையும் சொத்து சேர்க்கைகளையும் தொட்ட காரியத்துல வெற்றியையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும் நிறைய பாசிட்டிவான விஷயங்களை பார்த்துக்கலாம் சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா நெகட்டிவா பாசிட்டிவா மாத்திக்கிறதுக்கு அருகில் இருக்கக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கருப்புராயன் முனீஸ்வரர் வாலமுனீஸ்வரர் இந்த மாதிரி காவல் தெய்வங்கள் ஊர் எல்லை தெய்வங்கள் இருப்பாங்க அவர்களுக்கு நல்ல நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபாடு செய்துட்டு வர்றது நல்லது பிறந்த கிழமை என்றும் பிறந்த நட்சத்திரத்தின் இந்த வழிபாடு செய்துட்டு வர்றது ரொம்ப ரொம்ப அற்புதமான பலன்களை இந்த மாதம் உங்களுக்கு தரும் மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பூரில் பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்த பதிவாக முடிச்சுக்கிறேன் நன்றி நண்பர்களே நன்றி வாழ்கோளம் உடன் திருச்சிற்றம்பலம்